மனுஷர்களை நம்பி அவர்கள் சொல்வதை எல்லாவற்றையும் கேட்டு எல்லாமே செய்து பார்த்தேன், தோல்வியிலே முடிகிறது. இப்போது நான் என்ன செய்வது என்று கேள்வியோடு இருக்கும் ஆத்மாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது சங்கீதம் 118:8. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். சவுல் தேவன் தன்னை அபிஷேகம் பண்ணதை மறந்து மனுஷர்களை நம்பி அவர்களை பிரியப்படுத்த பல காரியங்களை செய்து கொண்டிருந்தார். அது நிமித்தமாக கர்த்தரையும் தீர்க்கதரிசியையும் கூட அசட்டை பண்ணினார். ஆனால் அவருடைய முடிவோ ராஜ்யபாரம் பறிபோய் ஒரு பரிதாபமான முடிவாய் இருந்தது. ஆனால் தாவீதோ இன்பத்திலும் துன்பத்திலும் சத்துருக்கள் துரத்திய போதிலும் சவுல் துரத்திய போதிலும் வியாதியின் மத்தியிலும் எல்லாவற்றிலும் கர்த்தரை நம்பி அவர் மேல் பற்றுதலாயிருந்து அவரை துதித்துக் கொண்டே இருந்தார். அவருடைய முடிவு சிம்மாசனமாய் இருந்தது. மனுஷர்கள் கொடுத்த ஆலோசனையின் பிரகாரமாக நடந்தேன். எத்தனையோ இடத்துல இன்வெஸ்ட் பண்ணேன், தோற்றுத்தான் போனேன். அவர்கள் சொன்ன வழிகள் உச்சிதமாய் இருந்தது, அதன் பிரகாரம் நடந்தேன். முடிவிலே அது துன்பத்தையே கொடுத்தது என்று அநேகர் சொல்லி நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் தேவனை நம்பி நான் நாசமாய் போனேன் என்று சொன்னவர் ஒருவரும் கிடையாது. ஆமாங்க, தேவனை நாம் நம்பும் போது, அவர் நமக்கு தரும் வாக்கு தத்தங்களை நம்பும் போது, கரம் பிடித்த தேவன் முடிவு பரியந்தம் நம்மை ஜெயாலியாகவே நடத்துவாருங்க. அவரிடத்தில் தோல்வி என்பதே இல்லை. எனவே மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். ஜெபிக்கலாமாங்க? இதுவரை ஆண்டவரே, மனித மூளையை நம்பி அவர்கள் ஆலோசனை நம்பி நடந்தேன். அதிகமான சக்சஸ் என் வாழ்க்கையில் இல்லையப்பா. இந்த நாளில் உம் வேதத்தை வாசித்து உம் சித்தம் அறிந்து உம் ஆலோசனையின்படி நடந்து உம்மேல் நம்பிக்கையாயிருந்து பற்றுதலாயிருக்க எனக்கு விசேஷித்த ஒரு கிருபை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus Vision.